வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Force Balwan 500 டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துற விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Balwan 500 டிராக்டர் தயாரிப்பு வந்து 2014ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து 2015 பண்ணியிருக்காங்க. இரண்டு ஓனர்களில் இருக்கக்கூடிய வண்டிங்க. TN 40 Mettupalayam registration number கொண்ட டிராக்டருங்க. இந்த Force Balwan 500 டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Force Balwan 500 டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP power கொண்ட டிராக்டருங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. நல்ல தரமான மெயின்டெனன்ஸில் தான் வண்டி இருந்துகிட்டு இருக்குதுங்க. வண்டி ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பெயிண்ட் எங்கேயுமே ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. சேற்றோலோ பணிகளில் ஈடுபடாத டிராக்டருங்க. வண்டி பார்த்திங்கன்னா இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. 3000 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 750 அப்படின்னு சொல்லி இயங்கக்கூடிய டூயல் பிடிஓ பவர் ஸ்பீடு கொண்ட வண்டிங்க. ஹெவியான டாப் இருக்குங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா வண்டியில் பெட்டூக்கு கொடுத்துட்றாங்க. இந்த Force Balwan 500 டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். வண்டியில் எந்த இடத்துலையே ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்லா தரமான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கீரநத்தம் அருகில் தான் ஒரு விவசாயிகிட்ட இருக்குதுங்க. இந்த Force Balwan 500 டிராக்டர் கிடைக்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா 3 லட்சம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Force Balwan 500 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. டிஸ்க்கு பெயிண்ட்டு கூட பார்த்துக்குங்க. ஸ்க்ராச்சஸும் ஆக கிடையாது, பேடு ஆக கிடையாதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொட்டவேட்டரு, கலப்பை, அதே போல் பெட்டி மட்டுமே அதிகமாக உபயோகப்படுத்திக்கிறாங்க. அதனால் வண்டி தரமான கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Force Balwan 500 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.